உயர் சாதியினர் சதியில் தமிழக அரசு சிக்கி உள்ளதா என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கேள்வி எழுப்பியிருக்கிறார் வந்தியர்களில் எத்தனை பேர் உயர் பதவிகளில் இருக்கிறார்கள் என்றும் வேல்முருகன் கேள்வி எழுப்பியிருக்கிறார் இந்த விவரத்தை தமிழக அரசு வெளியிடுமா என்று புதிய தலைமுறையின் அக்னி பரீட்சை நிகழ்ச்சியில் வேல்முருகன் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கிறார் அக்னி பரீட்சை நேர்காணலில் அவர் பேசியதை பார்க்கலாம் வன்னியர்கள் எத்தனை சதவீதம் இந்த உயர் பதவிகளை அடைந்திருக்கிறார்கள் என்கிற டேட்டா தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறது ஏன் அதை தர நீங்கள் மறுக்கின்றீர்கள் யார் நீங்கள்னா யார் தமிழ்நாடு அரசு தான் கேட்குறேன் நான் முதலமைச்சர் தான் கேட்கிறேன் வன்னியர் சமூகம் உள்ளிட்ட தலித்துகள் உள்ளிட்ட தமிழ்ச் சமூகங்கள் இந்த மண்ணில் அரசியல் அதிகாரத்தை பெறுவதையோ அதிக ஆட்சி அதிகாரத்தில் எல்லா பதவிகளும் உயர்ந்த பதவிகள் வருவதையோ ஏற்றுக்கொள்ள முடியாத சகிக்க முடியாத முன்னேறியே சாதிகளுடைய சூழ்ச்சியும் சதியும் இதில் உள்ளடங்கியிருக்கு அந்த சதியும் சூழ்ச்சியிலும் தமிழ்நாடு அரசு பலியாகி இருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டினேன் ஆக இதிலே உயர் சாதியினருடைய இடஒதுக்கீட்டை பிடிக்காதவர்களுடைய சூழ்ச்சியும் வஞ்சகமும் இருக்கிறது இதே இதே முதலமைச்சர் தான் சட்டமன்றத்தில் அறிவிச்சாரு இல்ல திருவேல்முருகன் சரி நான் இன்னொரு வேல்முருகன் இப்படி சொல்லுகிறானே இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்று கொண்டு அதற்குரிய தீர்வை காண வேண்டிய முதலமைச்சர் அவர்களுடைய அலுவலகம் முதலமைச்சர் அமைச்சரவையும் ஏன் மௌனமாக இருக்கிறது என்று கேள்வி என்னுடைய கேள்வி நானும் உங்களுக்கு சட்டமன்றத்தில் நான் கேட்டேன் அதுக்கு நான் எங்க கேட்கறேன் இப்ப நான் புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் ஊடாக நான் அரசை கேட்கிறேன் நீங்க இதற்கான விளக்கத்தை சொல்லுங்க வன்னீர் சமூகம் ஐந்து ஆண்டுகளுக்கு பெற்ற புள்ளி விவரங்களை தற்போது வெளியிட்டு இதர தமிழ்ச்சாதிகள் இடத்திலே ஒரு சண்டையும் ஒரு மோதலையும் உருவாக்குகின்ற இந்த சூழ்ச்சியை இந்த சதியை செய்கின்ற சதிகாரர்களை நாங்கள் காலம் கண்டிப்பாக அவர்களை வெளிக்கொணரும் வடதமை நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற திமுக கழகத்தை தோளில் சுமந்தவர்கள் ஒரு வீரபாண்டி ஆறுமுகம் ஒரு துறைமுருகன் ஒரு செஞ்சியார் ஒரு மதுராந்தகத்தார் இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் ஆட்சியை பெற்றிருக்க முடியுமா முதல் முதலா அண்ணா அந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வந்திருக்க முடியுமா கலைஞர் முதலமைச்சராக வந்திருக்க முடியுமா நான் சாதி வெறியோடு பேசவில்லை என் தமிழ்ச்சாதிக்குள் பிரிவினையை ஊட்டி என் தமிழ்ச்சாதிக்குள் மோதல்களை உருவாக்க நினைக்கின்ற அந்த ஓநாய்களை தான் குறித்து தான் நீங்க தீர்க்கிறதுக்கு உங்கள் விமர்சனமே உங்க கூட்டணிக்கே பிரச்சனையா கூட்டணிக்காக வந்து நான் உண்மைக்கு மாறான செய்தியை பேச முடியாது நான் கேட்கிறேன் முதலமைச்சரை பார்த்து கேட்கறேன் எண்பத்தி ஒன்பதுல இருந்து இன்று வரை வன்னியர் சமூகம் இந்த நூத்தி எட்டு சாதிகளுக்கு கிடைத்த பலனில் நான் குரூப் ஒன் குரூப் தொடங்கி உயர் பதவிகளில் எத்தனை சதவீதம் ஒவ்வொரு ஆண்டும் இவர்கள் பெற்று வந்திருக்கிறார்கள் என்கிற டேட்டாவை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டோம் தமிழக அரசு வன்னியர்கள் எத்தனை பேர் உயர் பதவியில் இருக்கிறார்கள் என்ற விவரத்தை வெளியிட முடியுமா என்று புதிய தலைமுறையின் அக்னி பரீட்சை நிகழ்ச்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கேள்வி எழுப்பியிருக்கிறார் ராஜ்குமார் இணைந்திருக்கிறார் என்ன காரணம் பன்னியர்களுக்கான ஒதுக்கீடு அவசியம் என்று தொடர்ச்சியாக பாமக உள்ளிட்டவர்களும் அதே போன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் உள்ளிட்ட தலைவர்களும் வலியுறுத்தி பேசி வருகிறார்கள் குறிப்பாக கடந்த சட்டப்பேரவை கூட்டத் தொடரின் போதும் கூட வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடை உறுதி செய்வதற்கான நடவடிக்கை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் சட்டப்பேரவையில் பேசியிருந்தார் குறிப்பாக கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னிய சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடை உறுதி செய்வதற்கு உள்ஒதுக்கீடு அவசியம் என்றும் தமிழக அரசு அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் வேல்முருகன் தொடர்ச்சியாக வலியுறுத்தி பேசி இருந்தார் அது மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியாக வன்னியர் சமூக மக்களுக்கான ஒதுக்கீடு வழங்குவது குறித்த ஒரு அரசியல் ரீதியான ஒரு விவாதம் ஏற்பட்டது குறிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பொழுதும் இந்த விவகாரம் ஒரு பெரும் எதிரொலியாக